Hi viewers, இந்த malligai poo chedi cut பண்ணி விட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு தொடர்ந்து பூ கொடுத்துட்ருக்கு. இப்போ இதுதான் வந்து லாஸ்ட்டு. ஆக்சுவலி இந்த வீடியோ எடுத்து பார்த்திங்கன்னா ஃபோர் டேஸ் ஆகிடுச்சு. டைம் இல்லை போஸ்ட் பண்ணுறதுக்கு, அதனால் இன்றைக்கி பண்ணுறேன். எப்போ பார்த்தாலும் டைம் இல்லை டைம் இல்லைன்னு சொல்கிறேன்னு சொல்லிட்டு கோச்சிக்காதீங்க. காரணம் என்னென்னா நம்ம ப்ராடக்ட் வந்து சேல் பண்ணிட்டு இருக்கோம்னு தெரியும் இல்லைங்களா உங்களுக்கு. ஸோ அது வந்து நமக்கு ஆர்டர்ஸ்லாம் இருக்கும்போது என்னால் வந்து வீடியோ போட முடியாது. ஸோ இன்றைக்கி தான் கொஞ்சம் ஃப்ரீயான, அதனால் இந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த செடியை நீங்கள் நோட் பண்ணிங்கனாவே தெரியும், எல்லா அரும்புமே பெருசாகிடுச்சு பாருங்கள், சின்னது எதுவுமே கிடையாது. ஸோ இதுதான் லாஸ்ட்டு பூ. திருப்பி நமக்கு பூ வேணும் அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு நாள் கேப் விட்டுட்டு திருப்பி நம்ம கட் பண்ணி விடணும். இன்கேஸ் பத்து நாள் கூட கேப் விடலாம், இருந்தாலும் நமக்கு சீசன் அதுக்குள்ளே முடிஞ்சிடும் இல்லையா? அதனால் ஒரு பத் ஒரு மூணு நாள் கேப் விட்டுட்டு நீங்கள் வந்து கட் பண்ணி விடுங்க. நம்ம கட் பண்ணலைன்னா கூட வந்து நமக்கு பார்த்திங்கன்னா பூ பூக்கும். ஆனால் என்னென்னா இந்த அளவுக்கு பூக்காது. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு வந்து பூ எடுக்கிறதுக்கும் டைம் எடுக்கும். ஏன்னா இப்போ இந்த துளிர்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் முத்தினதுக்கப்புறம் தான் அது வந்து லைட்டாக துளிர் எட்டி பார்க்கும். ஸோ இதுக்கு தான் வந்து நம்ம கட் பண்ணணும்னு சொல்கிறேன். நான் ஆல்ரெடி ரெண்டு செடியை வந்து ட்ரிம் பண்ணி விட்டுருப்பேன். இப்போ அது பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு செடி வந்து மொட்டு வைக்கவே ஆரம்பிச்சிருச்சு, இன்னொன்று வந்து துளிர் வந்துட்டுருக்கு. நான் ரெண்டுத்தையுமே வந்து அடுத்த வீடியோவில் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். அது மட்டும் இல்லை, இப்போ இந்த செடியுமே நம்ம வந்து ட்ரிம் பண்ணால் தான் அடுத்து நமக்கு மொட்டு வைக்கும். ஸோ இன்னும் ஒரு டூ த்ரீ டேஸ் பார்த்துட்டு நான் அதையும் பண்ணணும். ஏன்னா இந்த செடி ஆல்ரெடி பூ பூக்கிறது கிடையாது. ஸோ இனிமேல் வந்து நம்ம கட் பண்ணால் தான் இதுவுமே பூ பூக்கும். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் இதெல்லாமே நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். Thank you.